ஆண்டு வாழ்த்துக்கள். Elelo சாங் ஆல்பம் மிக சிறப்பாக சூப்பராக இருந்தது. இந்த சாங்கு அறிவரசு அவர்களை ஞாபகப்படுத்தும் விதமாக அவருடைய ஜீவன் இந்த இடத்துல இருந்ததுன்னு சொல்லலாம். அவர் ஐயாவுடைய பையங்கிறப்ப அவர் வந்து என்னை வந்து வந்தோடனே சொன்னார், என் பையன் தான் எழுதியிருக்காரு, ஆனால் இப்போ இல்லைன்னாரு. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன என்ன ஐயா சொல்கிறீங்க? பாருங்க, இதை விட ஒன்றும் கிடையாது. அவர் எழுதின பாடல்கள் இன்றைக்கி வெளிவருது. அவர் இல்லைங்கிறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கு அவங்களுக்கு. நம்மளை விட தாய் தகப்பனுக்கு வந்து ரொம்ப இது இருந்தாலும் அவருடைய கலை அழியவில்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். Elelo சாங் வந்து வந்தது, ரொம்ப சந்தோஷம். அதில் நடித்த ஹீரோ வெற்றி, வெற்றி தான் தம்பி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஒரு டான்ஸர், எப்படி நீங்கள் வந்து டான்ஸே ஆடாமல் மாண்டேஜ் சாங் பண்ணீங்கன்னு தெரில. அதான் இயக்குனர்னு சொல்லலாம் மணிகண்டன் சார். ஒரு டான்ஸர்னா கண்டிப்பாக வந்து படம் சாங்கில் வந்து கண்டிப்பாக டான்ஸ் ஃபுல்லாக ஆட வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வேறு எல்லாருமே ஆடினாங்களா அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் டைரக்டர் வந்து இல்லைப்பா நீ ஆட வேணாம், பேசாமல் நின்னா போதும், வந்து போயிட்டுரு அப்படின்னு பண்ணியிருக்காப்புல. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க தம்பி, சூப்பர் வெற்றி. அதே மாதிரி ஹீரோயின் நிறைய வாய்ப்பு உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குமே மெயினாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. கேமராமேன் சார் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காப்புல. கேமராமேன், ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு கேமராவாக ஒரு அழகாக பண்ணியிருக்கார். நான் அந்த மேடைக்கு வர்றதுக்கு காரணம் மெயினாக வந்து ஜெய் கிரீஷ் நண்பன் தம்பி மியூசிக் டைரக்டர். காரணம் என்னென்னா, இந்த மெயினாக Elelo சாங் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன் தம்பி, செம, ரொம்ப சந்தோஷம். என் கூட வந்து எங்கள் கூட அப்படின்னே சொல்லலாம். வாழ்க விவசாயின்னு ஒரு படம் வந்து தம்பி தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. அடுத்தது ஜீவகாருண்யம்னு ஒரு படம், அதுவும் நானாக லீடு பண்ணியிருக்கேன். ரெண்டு படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டரு. மிக சந்தோஷம். அதேமாதிரி அந்த குறும்படம் பார்த்தேன், தாய் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நான் அனுபவித்த ஒரு விஷயம் சார். எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் என் மனசை விட்டு போகலை, என்றைக்குமே போகாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம நாடே நம்ம தாய் நாடு தான் சொல்லுவோம். நம்ம தாயை மறக்க மாட்டோங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு பெண்கள் நம்ம நாட்டில் கண்கள்ங்கிற மாதிரி சூப்பராக சொல்லியிருக்கீங்க சார். யாராவது ஒரு பெண்களை அடிக்கிறாங்களோ, கோவப்படுறாங்களோ, சண்டை வந்தாங்களோ, அவங்களுமே ஒரு அன்பு செலுத்த ஒரு அப்பாவால் முடியாது. என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஒரு அம்மாவை விட்டு பிள்ளையை விட்டு போயிடலாம், ஆனால் அப்பாவை விட்டு போக முடியாது. எப்படிதான் அப்பா எப்படா இவன் தொல்லை தாங்க முடியல, முதல்ல வெளியே கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். தாய் மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் இல்லை. இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இவங்க திறமையை வந்து நிரூபிச்சிருக்காங்க. மெயினாக மணிகண்டன் சாருக்கு வாழ்த்துக்கள். அடுத்த படங்களில் நீங்கள் வந்து ஜொலிக்கணும்.
கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், தம்பி இது டான்ஸ் தெரியாமல் நீ ஒத்துக்கிட்ட பெரிய விஷயம். அதுவும் ப்ரொடக்ஷன் பண்ணி பெரிய விஷயம். Thank you. All டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மென்மேலும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். Thank you.
First of all, இங்கே வந்திருக்க ப்ரெஸ், மீடியா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. And இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Elelo சாங், இந்த சாங் வந்து Manikandan sir and Vishnu sir, Karthi அண்ணா, வெற்றி சார், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்னை இந்த சாங்கில் காஸ்ட் பண்ணதுக்கு. அண்ட் மேலும் மேலும் எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, thank you. எல்லாமான என்னோட கடவுளுக்கும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப thank you இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Thank you.
நான் வினிதா, சின்ன வயசுலேருந்து நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். நாங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணி டுவெல் இயர்ஸ் ஆகுது. இது வந்து மறந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர்னு சரவணா நான் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி சொன்னாங்க. சரி ஓகே போவோம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம போவோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் நான் இன்னைக்கு வராமல் இருந்தால் இத்தனை பேரை சந்திக்காமல் போயிருப்பேனோ அப்படிங்கிறது தான் முதல்ல தெரிஞ்சிச்சு. Thank you நான் என்னை இன்வைட் பண்ணதுக்காக. இன்னொன்று, மணியண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது அவர் அவர்கிட்ட வந்து ஒரு உண்மை தன்மை இருக்கும். எந்த ஒரு விஷயம் சொன்னாலுமே அதில் ஒரு உண்மையோடமும் ஒரு உயிரோட்டமோடமும் சொல்லுவாங்க. இவ்வளோ வருஷம் அவர் படம் பண்ணல, இவ்வளோ வருஷம் அவரால் வந்து அடுத்த லெவல் போக முடியல, போயிட்டு போயிட்டு நிற்கிறாரு, அதை கண்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் நமக்கும் கீழே உள்ளவர் கோடி. இயக்குனர் மணிகண்டன் உங்கள் பேர் இன்னைக்கு ஸ்க்ரீனில் பார்க்கறது கூட நிறைய பேரால் பண்ண முடியல. அது அந்த பேரையும் நீங்கள் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னும் போது இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். எவ்வளோ பேர் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, சினிமாவில் வந்து சினிமாவில் பொதுவாகவே இன்னைக்கு நம்ம பேசுகிறத முகம் டு முகம் கேட்டு பார்க்கறதுக்கு இன்னைக்கு யாருமே தயாராக இல்லை. எல்லாருமே ரொம்ப ஸ்பீடான உலகத்தில் போகும்போது ஸ்பீடாக ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுல தான் போயிட்டு இருக்கிறோம். ஒரு கதை கேட்டு அந்த கதை அந்த டேரக்டர் ஒரு உயிரோட்டமாக சொல்லி ஒரு சீன் பை சீன் நம்ம நம்ம மைண்டுக்குள்ளே ஏற்றி அதுக்கு அழுகிற சீனை அவங்க அழுகு அழுது காமிச்சு அந்த ஒரு கோவப்படி இதெல்லாம் ஒரு டேரக்டர் வந்து ஒரு டேரக்டர்னா சாதாரண இல்லை, அத்தனையும் அவங்க கிட்ட தெரிஞ்சு அவங்க வந்து பேசி அந்த கதையை சொல்லும் போது நம்மளுக்கு அந்த ஒரு படம் அப்படியே கண் எதிர்க்க ஓடின ஒரு ஃபீலோட அந்த கதையை நம்ம ஓகே பண்ணுவோம். அதுதான் ஒரு உயிரோட்டமான சினிமாவா இருந்தது. அந்த மாதிரி கதை கேட்டு பண்ண படங்கள் எல்லாமே இன்ன வரைக்கும் நம்ம மைண்ட்ல நிற்குது. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு விசிட்டிங் கார்டாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து கொடுங்க, நாங்கள் அதை பார்த்து உங்களை ஜட்ஜ் பண்றோம்னு அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியாம எத்தனையோ நல்ல கதைகள் நல்ல திறமைசாலிகள் கூட இங்க இருக்கிறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க முடியல நிறைய பேரால. ஸோ இந்த விஷயம் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முதல்ல நம்ம கதை கேட்கணும், அவங்களுக்கான ஒரு நேரத்தை கொடுக்கணும். நல்ல இயக்குநர்கள் வரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. சினிமா வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் தான் அப்படி இப்படி மாறி இருக்கு. மற்றபடி நம்ம கிட்ட இன்னும் எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு. நம்ம சினிமாவை ஜெயிக்க வச்சிட முடியும், காப்பாற்றிட முடியும். சினிமாங்கிறது நம்ம கிட்ட தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு பேச்சு ஒரு மாதிரி மனசுல ஒரு ஆதங்கங்கள் இருந்ததை வந்து இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மேடையா இது கிடைச்சதுனால வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.